Maya Maya தான் நல்லா கேம் விளையாடுறாங்க. archana அவங்க எதுவும் பண்ணல, எந்த இதுவும் பெருசா இல்ல, பேசுறது மட்டும்தான் அவங்களோட இதா இருக்கு. என்னோட ஓட் maya க்கு தான்.
archana கரெக்டா ஸ்போர்ட்டிவா இருக்கிறதுனால மாயெல்லாம் இருக்காங்க, இருந்தாலும் வைல்ட் கார்டு என்ட்ரில வந்துட்டு கரெக்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. எதா இருந்தாலும் போல்டா பேசுவாங்க, அதனால.
bigg boss பாப்பீங்களா?
பாப்பேன் பாப்பேன் ப்ரோ. அந்த கருமத்தை வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏன் பாக்குறேன், எதுக்கு பாக்குறேன்னு தான் தெரியல. பட் வந்து ஆஹ் சமீப காலமாக வந்து அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி கெடு கெடுக்கலாம், அடுத்தவங்க கிட்ட எப்படி கோல் மூட்டி விடலாங்கிறத வந்து எனக்கு வந்து மனசார வந்து ஏங்கிக்கிட்டே இருக்கேன். அதனால நான் வந்து bigg boss பாக்குறேன் கண்டிப்பா.
இவ்வளவு வெஞ்சன்ஸ் காரணம்
வெஞ்சன்ஸ்லாம் இல்ல ப்ரோ, எதுக்கு வாழ்றோம் எதுக்கு வாழ்றோம்னே தெரியாம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த கோபத்தின் ஈடுபாடு தான் வந்து ஆஹ் இந்த bigg boss எல்லாம் பார்த்து நிறைய விஷயங்களை கத்துக்கலாம்.
சரி, bigg boss பாக்குறீங்க. ஸோ எப்படி நீங்க ப்ரெடிக்ட் பண்ணிருக்கீங்க யார் டைட்டில் வின்னரா இருப்பாங்க? உங்களோட ப்ரெடிக்ஷன் என்னவா இருக்கு?
ப்ரோ. நம்ம ப்ரெடிக்ட் பண்றதெல்லாம் நம்ம கையிலேயே இல்லை ப்ரோ. ஒரு மாதிரி ஒரு மாதிரி அவங்க ஃபேமிலிசம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கமல் சாரா இருக்கட்டும், maya வா இருக்கட்டும், அவங்க ஒரு மாதிரி ஃபேமிலியா கனெக்ட் ஆயிட்டாங்க. அவங்கள போய் நம்ம பிரிக்க முடியாது. அவங்க எல்சியூல கனெக்ட் ஆயிருந்தாலுமே ஒரு மாதிரி ஃபேமிலியா இங்க கனெக்ட் ஆயிட்டாங்க. அதனால நம்ம அவங்கள பிரிக்க கூடாது. அவங்களே டைட்டில் வின்னரா இருக்கட்டும், அவங்க டைட்டில் வின்னரா இருந்து ராஜ்கமல் சி
அது ஒரு யோகமா இருந்தாலும் உங்க ப்ரெடிக்ஷன் இவங்க வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கு.
நம்மளுக்கு யார் வந்தாலும் யார் வந்தாலும் நம்மளுக்கு அடுத்த வேளை சோறு வாங்கி தர போறது இல்லை ப்ரோ. ஸோ அதனால யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா கண்டிப்பா ஸ்டேஜ்ல வந்து ரெண்டு பேர் நிப்பாங்க, archana maya ரெண்டு பேருமே நிப்பாங்க. அங்க யார் கை தூக்க போறாரு அப்படிங்கிறது தான் வந்து கொஸ்டின் மார்க். அவங்க ரெண்டு பேர் நிப்பாங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது.
இப்ப என்ன கேட்கணும், இந்த archana இல்ல maya இவங்க ரெண்டு பேரும் டைட்டில் இருக்காங்க, அதுக்கு அவங்க ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிருக்காங்களா bigg bossல?
ஜஸ்டிபிகேஷன் என்ன ப்ரோ பண்ண போறாங்க? வந்தாங்க, சமைச்சு சாப்பிட்டாங்க, அவங்க அவங்க இருந்த இடத்த அவங்களே கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல என்ன ஜஸ்டிபிகேஷன்?
இல்ல, ஒரு கேம்னா ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும், இது ஒரு மைண்ட் கேம் இல்லடா, அதுக்கு அவங்க ஒர்த்தா இருப்பாங்க அப்படியா இது வின் பண்றதுக்கு?
ஆ மைண்ட் கேம் அவங்க கரெக்டா ஆடினாங்களே இப்போ, எல்லாரும் மண்டைக்குள்ளேயே இருக்கிறாங்களே இப்போ ஒரு மாதிரி அப்படி அப்படி இருக்கிறாங்கல்ல.
bigg boss archana தான் எனக்கு ஜெயிக்கணும். பார்ப்பேன், archana தான் ஜெயிப்பாங்க.
ஏன் ப்ரோ archana ஜெயிக்கணும்?
கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணிட்டாங்க ஸ்டார்டிங்லேருந்து எல்லாத்தையும். That's why
இல்ல இப்ப வந்து இப்ப அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, எந்த காரணத்துக்காக அவங்க ஜெயிச்சா நல்லா ஜெயிக்கிறாங்க அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்றீங்க?
ஜஸ்டிஃபை பண்ண ரேராக பார்க்குறேன் நான். பார்த்தா அவங்க கேம் பிளே நல்லா வர்ற மாதிரி இருக்கு. ஸோ அவங்க ஜெயிச்சா அழகா இருக்காங்க இல்லை.
அவங்க காலேஜ் archana. அவங்க
ஆ எங்க காலேஜ் archana.
ஸோ அதனால சப்போர்ட் பண்றீங்க காலேஜ்னால.
ஆ அதனால தான் ரீசன்.
ஃபேவரட்டிசம் காட்டுறீங்களா?
ஆ ஃபேவரட் தான்.
காட்டுறீங்களா?
அது மாதிரி தான் அப்படியே வச்சுக்கோங்க.
அப்படியே வச்சுக்கோங்க. ஓ சரி, ஓகே.
எங்க காலேஜ் அவங்க.
ஆ அதனால அவங்க ஜெயிச்சா உங்க காலேஜுக்கு பெருமை கிடைக்கும்னு பாக்குறீங்க.
ஆ பெருமை ஒன்றும் இல்லை அதில் ஜெயிக்கிறது இல்லை.
bigg boss இந்த சீசன் நல்லா இருக்குது, என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. ஆஹ் இவங்க தான் ஜெயிப்பான்னு தோணுது, maya தான். ஏன்னா அவங்க கேங்கா இந்த பூர்ணிமா, அதான் maya கேங் தான் ஜெயிக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இவங்க archana இருக்காங்களே, அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி maya ஜெயிப்பாங்க. டெலிவிஷன் எல்லாம் நிறைய சப்போர்ட் இருக்குது. ஆஹ் maya இல்லைன்னா archana ஜெயிப்பாங்க. ஆனா அந்த வட்டம் என்டர்டைன்மெண்ட்டாக போகுது. கமலை நல்லா ட்ரோல் பண்றாங்க, நல்லா ஜாலியாக ஃபன்னாக போகுது.
maya archana யாராவது ஜெயிக்கிறாங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு நல்லா விளையாண்டுருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒர்த் ஃபார்
ஆ ஸ்ட்ராட்டஜியோட விளாடுறாங்க ரெண்டு பேருமே. maya சரியான ஸ்ட்ராட்டஜி, வெளியில போல்ஸ் அதெல்லாம் ஓட்டு போறது நல்லா கரெக்டாக பண்றாங்க. பூர்ணிமா கேங் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, அதனால அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. archana அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே அந்த ட்ரிகரிங் யூஸ் பண்ணி நல்லா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டாங்க மக்கள் சப்போர்ட்டை. இந்த மாநிலத்துக்கு
போலாம்.
அதான் maya கேங் தான் ஜெயிக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இவங்க archana இருக்காங்களே, அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி maya ஜெயிப்பாங்க. டெலிவிஷன் எல்லாம் நிறைய சப்போர்ட் இருக்குது. maya இல்லைன்னா archana ஜெயிப்பாங்க. அந்த வட்டம் என்டர்டைன்மெண்ட்டாக போகுது. கமலை நல்லா ட்ரோல் பண்றாங்க, நல்லா ஜாலியாக ஃபன்னாக போகுது.
maya archana யாராவது ஜெயிக்கிறாங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு நல்லா விளையாண்டுருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒர்த் ஃபார் அந்த பிளேஸ் நினைக்கிறீங்களா?
ஆ ஸ்ட்ராட்டஜியோட விளாடுறாங்க ரெண்டு பேருமே. maya சரியான ஸ்ட்ராட்டஜி, வெளியில போல்ஸ் அதெல்லாம் ஓட்டு போறது நல்லா கரெக்டாக பண்றாங்க. பூர்ணிமா கேங் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, அதனால அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. archana அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே அந்த ட்ரிகரிங் யூஸ் பண்ணி நல்லா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டாங்க மக்கள் சப்போர்ட்டை. இந்த மாநிலத்துக்கு.
bigg boss பாப்பீங்களா?
ஆ பார்ப்பேன் ப்ரோ.
உங்களுக்கு யாரை ப்ரோ பிடிக்கும்?
ப்ரோ பிரதீப் ஆண்டனி தான் எனக்கு எப்பவுமே பிடிக்கும். ஆனால் இப்போ அவர் இல்லாதனால மணி ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது ப்ரோ.
ஓகே ஓகே இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய சீசன் பார்த்துருப்போம்.
ஆ
இந்த சீசன்ல என்ன ஸ்பெஷலா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ இந்த இருக்கிறதுலே ஒரு ஒஸ்ட் சீசன் இதுதான் ப்ரோ. தேவையில்லாம ரெண்டு வீடு என்னென்னமோ பண்ணி நிறையா ட்ரை பண்ணி வேஸ்ட் எல்லாமே.
நம்ம ஆல்ரெடி நிறைய கேம்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த சீசன்ல இருக்கிற கேம்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்காங்க.
இல்லை ப்ரோ, அவ்வளோவா ஒரு இன்ட்ரெஸ்டாகவே இல்லை. ஆக்சுவலாக இந்த சீசனே ரொம்ப சுமாராக தான் இருந்துச்சு.
நிறைய பேர் வந்து maya இல்லைன்னா archana தான் வந்து டைட்டில் வின்னராக.
இல்லை ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு மணி வரலாம். இது அவங்க ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணுறப்போ மணி வந்து கொஞ்சம் உண்மையாக இருக்க மாதிரி இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி கேமராக்காக ஃபேக்காக இருக்க மாதிரி இருக்கு ப்ரோ.
உங்க ஓட்டு யாருக்கு போடுவீங்க?
மணி தான் ப்ரோ.
இந்த ஜோதிகா ஜோதிகா கூட சமீபத்துல சொல்லியிருந்தாங்க, maya இல்லைன்னா இந்த சீசனே வந்து என்டர்டெய்னரா இருந்திருக்காது, மயிர்ல என்டர்டெய்னரா இருந்துச்சு. ஒரு மயிரும் பண்ணல, அவன் வந்து என்னத்த சொல்றான்னு ஒன்றும் புரியல. ஸோ வந்து அப்படிலாம் எதுவும் கிடையாது ப்ரோ. ஆனா இந்த சீசன் ஒரு மாதிரி வெறுப்பு கலந்த கடுப்பா தான் ப்ரோ போகுது.
மற்ற சீசன் கம்பேர் பண்ற சீசன் ஏதாச்சும் ஸ்பெஷலா ஏதாச்சும் பாக்குறீங்களா, இல்ல வந்து ரொம்ப மட்டமான சீசன் பாக்குறீங்களா?
இல்ல ப்ரோ, இல்ல வந்து ஆக்சுவலி ஸ்பெஷல்னு ஒண்ணுமே கிடையாது. மட்டம்னு சொல்றதுக்கும் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இதுல நம்ம வந்து நிறைய கத்துக்கலாம். ஏன் என்ன கத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் ரெண்டு மணி நேரத்தை எப்படி நம்ம வேஸ்ட் பண்றது, எப்படி சும்மாவே ஒரு தட்டுல சோத்தை போட்டு வச்சுட்டு எப்படி வந்து நம்ம பாக்குறது பிக் பாஸ அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம கத்துக்கலாம். அதனால bigg boss வந்து எல்லார் குடும்பத்திலயும் வந்து ஒரு நல்ல ஈடுபாடோட சேர்ந்து ஒண்ணு பண்ணின்னு இருக்கு. அது இன்னும் தொடர்ந்து சீசன்ல பண்ணிட்டு இருப்பாருன்றத நான் நம்புறேன்.